சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் ஓடி வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நம்முடைய அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். பிரியமான பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் இந்த நாட்களிலே யாரிடமாவது நம்முடைய பாரத்தையோ நம்முடைய மன கஷ்டத்தையோ சொன்னா நம்முடைய பாரங்கள் தீர்ந்து போகும் என்று நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா நமக்கு ஆறுதல் சொல்வது போல சிலர் ஆறுதல் சொல்லிட்டு பின்னாடி நம்மை பார்த்து சிரிக்கிறவர்களாக, ஏளனம் செய்கிறவர்களாக, நம்ம நிலையை கண்டு அற்பமா எண்ணுகிறவர்களாக தான் இருப்பாங்க. உதவி செய்யறேன்னு சொல்லுவாங்க, ஆனா நம்ம காலை வாரி எப்படா விடலான்னு சொல்லி பார்த்து காத்து கொண்டிருக்கிற ஜனங்கள் தான் நம்மை சுற்றி இருக்கிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. இயேசு நம்மை நேசிக்கிறவராய் இருக்கிறார். அவர் உன்னையும் என்னையும் போல பூமியிலே ஒரு மனுஷனாக பிறந்து வாழ்ந்து எப்படி ஒருத்தன் வாழணும்னு சொல்லி ஒரு வாழ்க்கை முறையை காண்பித்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி இன்றும் உயிருள்ளவராய் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். பிரியமான பிள்ளைகளே, எப்பேற்பட்டதான மன வேதனையினூடாக நீ கடந்து போனாலும் உன்னுடைய வேதனை இயேசுவுக்கு புரியும், ஜனங்களுக்கு புரியாது. ஏனென்றால் அவர் இந்த உலகத்தில் இருந்தபடியினால், அவரும் நீ பட்ட பாடுகளை எல்லாம் பட்டிருக்கிறபடினாலே உன்னுடைய எல்லா வேதனையும் அவர் அறிந்தவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இதோ அவர் நம்முடைய நோய்களுக்காக அடிக்கப்பட்டார், அவர் நம்முடைய பாவங்களுக்காக அவர் நம் அடிக்கப்பட்டார் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுது. பிரியமானவர்களே, நம்முடைய அக்கிரமங்களுக்காக நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் துன்பப்பட்டு பாடுபட்டு அவர் நமக்காக கூட சிலுவையிலே மரித்தார். ஒருவேளை இன்னைக்கு உங்களை பார்த்து என்னை பார்த்து அநேகர் சொல்லலாம், நான் உனக்காக மரணிப்பேன், வாழ்க்கையின் கடைசி வரை நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், என் உயிரையே உன் மேல வச்சிருக்கிறேன், உனக்காக என் உயிரை கூட கொடுப்பேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா வெறும் வார்த்தையில தான் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஒரு கட்டத்துல அவங்க உங்களை நடுத்தெருவுல விட்டுட்டு போறவங்களா இருப்பாங்க. ஆனா இயேசு வார்த்தையா மட்டும் இல்ல, அன்பின் ரூபமாய் அவர் இந்த உலகத்திலே வெளிப்பட்டார். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, இயேசுடைய அன்பு அதுதான். அவர் நமக்காக பாடுபட்டு நம்ம எல்லாரையும் அவருடைய ரத்தத்தினால மீட்டு கொண்டார். நம்ம பாவம் செஞ்சபடினால இயேசு அண்டை வர முடியாதபடி, தேவனிடம் தெய்வத்திடம் நம்ம வர முடியாதபடி தடுக்கப்பட்டவர்களா இருந்தோம். பாவ சுவர் நமக்கு நடுவாக நின்று, கடவுளுக்கும் நமக்கும் நடுவாக நின்று அவரை நெருங்க முடியாதபடி, நம்முடைய சத்தம் கடவுளுடைய காதுகளில் விழ முடியாதபடி ஒரு பெரிய தடையா இருந்தது. ஆனா பாருங்க, இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் அந்த சுவரையெல்லாம் உடைத்து தகர்த்து அவருடைய ரத்தம் உங்களை சொந்த பிள்ளையா மாத்தி அவரோடு வந்து இணைத்திருக்கிறது. பிரியமானவர்களே, நான் உங்க முன்னாடி பேசுகிற ஒரு திருநங்கை சகோதரி, என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி இருக்கிறார். பாருங்க, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. பாருங்க, அந்த ஒளி ஒரு நாள் என்னை சந்தித்தது. அவர்தான் இயேசு.
அவர் என்னுடைய வாழ்க்கையில வந்தபோது அநேக பாவத்திலிருந்து விடுதலை தந்தார். நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுகிறவளாக இருந்தேன், மது போல போதை வஸ்துகளுக்கு அடிமையா இருந்தேன். ஒரு நாளைக்கு மூன்று வித கூலி பாக்கெட்டுகளை போடுவேன். ஒரு நாளைக்கு கஞ்சா அடிச்சு மயங்கி ரெண்டு நாள் விழுந்து கிடப்பேன். எட்டு போதை மாத்திரைகளை போட்டு ரெண்டு மூன்று நாள் போதையிலே மிதந்திருப்பேன். பிரியமான பிள்ளையே, நிறைய பேர் வாலிபர்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகள், ஒருவேளை உங்களை பார்த்து உங்க பெற்றோர்கள் சொல்லுவாங்க, என்னைக்குடா உன் வாழ்க்கை மாறும், எப்பதான் நீ திருந்துவேன்னு சொல்லி உங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நீங்க பாவத்துல செய்யணும்ன்றது உங்க ஆசை இல்ல. ஆனா நீங்க பாவத்துல விழுந்து எப்படி வெளியே வர முடியாதபடி தவித்து கொண்டிருக்கிறீங்களா? ஏசுகிடம் வாங்க, ஏசு கிட்ட வாங்க. அவர் உங்க எல்லா பாவத்திலிருந்து விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நான் அதற்கு சாட்சியா இருக்கேன். என் வாழ்க்கையை இயேசு மாற்றினாருங்க. கொடிய பாவம், பயங்கரமான பாவம், அந்த பாவ உலை சேற்றுல அந்த குழியில மூழ்கி போய் என் வாழ்க்கையே நரகமாய் போகக்கூடியதா இருந்தது. என்னை யாரும் நேசிக்கல, என்னை எல்லாரும் கைவிட்டு என்னை நடுத்தெருவில் விட்டவர்களா இருந்தாங்க. ஜனங்களால புறக்கணிச்சு என்னை தூக்கி கசக்கி வெளியே தூ-, தூர போடுகிற ஒரு நபராய் நான் இருந்தேன். அற்பமா எண்ணப்பட்டவளா இருந்தேன், தள்ளப்பட்ட கல்லா இருந்தேன். என்னதான் இயேசு முன்னாடி இன்னைக்கு உங்க முன்னாடி நிறுத்தி இயேசுவை பற்றி, அவரே தெய்வம், அவரே ஜீவனுள்ள தேவன், அவரே வாசல், அவரை தவிர ஒரு வழியும் கிடையாது. பிரியமானவர்களே, நாளைக்கு திருந்திடலாம், நாளானைக்கு திருந்திடலாம் என்று நீங்க நினைக்க வேண்டாம். இன்றைக்கு மரித்தால் நீ எங்கே போவாய்? பாதாளம் வாயை திறந்து காத்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, மனம் திரும்புங்கள். உங்களுடைய பாவங்களை எல்லாம் விட்டு, உங்களுடைய அக்கிரமங்களை விட்டு இயேசுவிடமா வாங்க. கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதல், சந்தோஷத்தை, சமாதானத்தை கொடுப்பார். பாருங்க, என்னுடைய வாழ்க்கையில நிறைய பாவம், குடியிலிருந்து விடுதலை பெற முடியாம இருந்தேன். டாஸ்மாக் கடையில மயங்கி விழுந்து கிடப்பேன். ஆனா தேவன் எல்லா குடிப்பழக்கத்திலிருந்து, எல்லா போதை வஸ்துகளில் இருந்து இயேசு என்னை விடுவித்தார். இன்னொரு காரியம் சொல்றேன் பாருங்க, வியாதி படுக்கையில நான் படுத்து போயிட்டேன். டாக்டர்கள் பிழைக்க மாட்டான்னு சொன்னாங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆகும்னு சொன்னாங்க, யூரின் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னாங்க. அப்படிப்பட்ட மரண படுக்கையில நான் இருந்த போது எல்லா டாக்டருக்கும் மேலான ஒரு பெரிய டாக்டர் இயேசு என்னை தேடி வந்து எனக்கு அற்புத சுகம் கொடுத்தார். டாக்டர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீ பிழைக்க மாட்டே, நீ உயிரோடு இருக்க மாட்டே என்று சொல்லுவாங்க. ஆனா இயேசு சொல்லுவார், நீ பிழைப்பாய், நீ ஜீவனோடு இருப்பாய், நான் உன்னை என்னுடைய நாம மகிமைக்கென்று நிறுத்துவேன் என்று சொல்லி எனக்கு ஜீவனை கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கே உங்களுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிடுங்க. என்னுடைய வாழ்க்கையை மாற்றின தேவன், உங்களுடைய பாவங்களிலிருந்து யாரெல்லாம் விடுதலை பெற முடியலன்னு கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ, வாலிப தம்பி, வாலிப சகோதரி, தயவு செய்து எல்லா பாவ வழக்கத்திலிருந்து விடுதலை ஆகுங்க. இயேசுவிடம் கண்ணீரோடு மன்றாடுங்க. நிச்சயமாய் அவர் எல்லா பழக்க வழக்கங்களில் இருந்தும் உங்களை விடுவித்து உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை வேலை இல்லாம இருக்கிறியா, கர்த்தர்ட்ட முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுங்க. இயேசுவிடம் வாங்க, வேலையை உங்களுக்கு கொடுப்பார். அதே போல பாருங்க, என்னுடைய வாழ்க்கையில ஆஹ் கடன், அதிகமான கடன், ஓ, ரொம்ப பெரிய கடன். அந்த கடன்ல இருந்து கர்த்தர் எனக்கு ஒரு பரிபூர்ண விடுதலையை கொடுத்தார். ஆறு லட்சம் ரூபாய் கடன், நான் சாக வேண்டிய சூழ்நிலையில இருந்தேன். ஆனா இயேசு அந்த கடன்ல இருந்து எனக்கு ஒரு பரிபூர்ண விடுதலையை கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை வியாதியினால, பாவங்களினால, ஆஹ், ஒருவேளை கடன் பிரச்சனையினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? என் வாழ்க்கையை மாற்றினது போல இயேசு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். மு- முழங்கால் படிட்டு கண்ணீரோடு இயேசுவை நீங்கள் அவரிடமாய் ஓடி வந்து செபியுங்கள். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையை அவர் மாற்றுவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.